எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு வந்து அச்சயம் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜே செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சுபமுகூர்த்த நாள் 16/11/2025. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி, நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், யோகம் விஷ்கம்ப நாம யோகம் காலை 9:45 வரை, பின்பு பிரீத்தி நாம யோகம். கரணம் கவளவ கரணம் மாலை 6:16 வரை, பின்பு தைத்துளை கரணம். சந்திராஷ்டமம் கும்பராசி சதய நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சந்திர பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இந்த மாதம் நம்ம வந்து பார்க்கக்கூடியது ஜோதிட குறிப்பில் வந்து பிறந்த நட்சத்திரத்திற்கு உண்டான அதிர்ஷ்டமான பொருட்களை வந்து நம்ம பயன்படுத்துறதுனால வாழ்க்கையில வந்து வெற்றி பெறதை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்த யாரா இருந்தாலும் அவங்க வந்து பயன்படுத்தக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா புற்று கோயில் வந்து வழிபாடு பண்ணலாம். புற்று அம்மன் சொல்லுவாங்க, அல்லது புற்று எங்க உள்ளதோ அது கோயில்ல இருக்கிற அந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு தேர்ந்தெடுத்து பண்றது ரொம்ப சிறப்பானது. யானை பாகனுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து உதவிகள் செய்யறது, ஓகேங்களா. கோயிலில் இருக்க யானையோட பாகனுக்கு செஞ்சாலும் ஓகே, அல்லது வெளியில நீங்க வேற எங்க பார்த்திருந்தாலும் எந்த ஒரு விசேஷத்துல வந்து யானை இருந்து அதை பார்த்தீங்கன்னா அந்த பாகனுக்கு உங்களால முடிந்த பண உதவி கொடுத்து உதவி செய்யலாம், அல்லது பொருள் உதவி எது வேணாலும் கொடுத்து உதவி செய்யலாம். அவங்களுக்கு அங்குசம் வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப மிகப்பெரிய சிறப்பானது, ஓகேங்களா. நீங்க பயன்படுத்தக்கூடிய விசிறி வந்து பனை மரத்தால் செய்யப்பட்ட விசிறி. அந்த காலத்துல வந்து பனை மரப் பொருட்கள் வந்து நிறைய பயன்படுத்துவாங்க. அதுல பர்டிகுலரா விசிறி செஞ்சு பயன்படுத்தினா ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடப்பாறைங்கிற இரும்பு பொருள், கடப்பாறைங்கிற பொருள் இருந்தால் அது வந்து சுத்தமாக இருக்கணும். அது வந்து துரு பிடிக்காம பார்த்துக்க வேண்டும், மிக முக்கியமானது. பைரவ வழிபாடு உங்களுக்கு வந்து சிறப்பை தரும். ஆக்சிஜன் சிலிண்டரு, ஓகேங்களா, ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களுக்கு அல்லது வெளியில் ஏதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் தானம் பண்ணோம்னா ஆக்சிஜன் சிலிண்டர் வந்து தானம் பண்ணீங்கன்னா அது மிகப்பெரிய உங்களுக்கு வந்து நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாய்களுக்கு வந்து உணவு ரெகுலராக பண்ணலாம், அல்லது வாரம் ஒரு முறை பண்ணணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணாலும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நாய்களுக்கு வந்து உணவு கொடுக்கறதும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை வந்து ஏற்படக்கூடிய அமைப்பு அதிகமாக உண்டு. வால் கிளாக் தானம் பண்ணலாம். அப்போ தானம்ங்கிறது வந்து வால் கிளாக் கடிகாரத்தை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு போகும்போது நீங்கள் கிஃப்டாக கூட அதை வந்து வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா. யானை தந்தத்தை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம், வால்பேப்பர் அல்லது டீப்பில் கூட நீங்கள் அதை வந்து வச்சுக்கலாம். அதை அதிகமாக பார்க்க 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 உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து விரைவில் கிடைக்கும். புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து பாருங்கள், நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என்ன வந்து மார்க்கர், பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு 25 ரூபா தான் வரும். இதை வச்சு உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க ரெகுலராக. ஓகேங்களா. உங்கள் ராசிக்கு உண்டான எண்களை எழுதிட்டு வாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் எழுத விடாது. தொடர்ந்து எழுதிட்டீங்கன்னா நீங்கள் வெற்றியாளராக மாறிடுவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 99. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 95. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 29. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 14. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 88. இது காமனான பலன் தான். உங்களோட ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல உங்களோட செல்போன், ஏடிஎம் நம்பர் எல்லாம் சரியா இருந்தா கண்டிப்பா நீங்க வெற்றியாளராக மாறிவிடுவீர்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜே செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.